Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னது வெண்பா காணாமல் போயிட்டாளா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி காணாமல் போயிட்டாங்க. இப்போ எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்க, எப்படி சேஃபாக இருக்காங்கன்ற விஷயத்த நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் தான் சொல்லுவாங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நான் முதலே சொல்லிட்டேன், என்னோடய வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணுறீங்க. ஸோ அதனால் லாஸ்ட்டில் சொல்கிறேன், மறக்காமல் அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டிலேருந்து ஓடி போயிடுறாங்க. ஆமாங்க, நம்ம விஜய் வந்து வெண்பா வெண்பான் ரூமெல்லாம் கதவெல்லாம் தட்டி தட்டி தேடிட்டு போய் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் நம்ம வெண்பா குட்டி எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் ரஞ்சிதம் ஒரு பக்கம், அவங்க குண்டுப்பட்டி ஒரு பக்கம், எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. தேடி பார்த்துட்டு வெளியே நேராக என்ட்ரன்ஸ்க்கு வராங்க. வந்துட்டு நம்மளோட விஜய் சொல்கிறாரு, இதுக்காக தான் நான் வெண்பாவை பார்த்துக்க ஒரு கேர்டேக்கர் வைக்கிறேன்னு சொன்னேன், கேட்டிங்களா என் பேச்சை? பார்த்துக்கிறேன் கிழிக்கிறேன்னு சொன்னீங்களே, அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், அவங்க பர்சனல் வேலையை தான் பார்ப்பீங்க, என் மகளை பார்த்துட்டு யாருக்கு டைம் இருக்க போது, ஏற்கனவே சொன்னேன் என் பேச்சை கேட்டிங்களா, பிடிச்சி கத்தி விட்டுறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா வெண்பா குட்டி ரோட்டில் நடந்துட்டு போயிட்டுருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் திரு திரு நடந்து நடந்து போயிட்டு வெயிலில் ஒரு இடத்துல டயர்டாயிடுறாங்க. அந்த டைமில் தான் ஹீரோ மாதிரி நம்மளோட அரவிந்த் வராருங்க. நம்ம அரவிந்த் யாரான்னு கேட்குறீங்களா? அரவிந்த் தாங்க நம்ம மல்லிகை பார்த்துட்டு இருக்க புது மாப்பிள்ளை பாபு பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அரவிந்த் வந்து பாபுவோட மச்சான். ஓகே, மல்லியோட வருங்கால கணவன். அவன் தாங்க காப்பாற்றுறான். இதே பூரா உனக்கு தெரியும் தான் கேட்குறீங்க. ஏன்னா நான் பார்த்துட்டுங்க காப்பாற்றுனது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். அரவிந்த் என்ன பண்ணுறான்னா மல்லியை காப்பாற்றிட்டு, யார் பாப்பா நீ, எங்கேருந்து வர, என்ன ஆச்சுன்னு கேட்க நம்ம பாப்பா சொல்கிறாங்க, நான் மல்லி அம்மாவை தேடி போயிட்டுருக்கேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உன் அப்பா நம்பரை கொடு நான் சொல்கிறேன்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம வெண்பா சொல்கிறாங்க, இல்லை முடியாது, நான் எங்கள் அப்பா நம்பர் கொடுக்க மாட்டேன், எனக்கு அவங்கள பிடிக்கல, எனக்கு மல்லி அம்மா தான் வேணும், என்னை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அரவிந்த் முழிக்கிறார். சரி வா நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிக்கிறாரு. அதுக்கப்புறம் நேராக பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இப்படி தான் பாப்பா வெளியே வந்துட்டா வீட்டை விட்டு, அவங்க யாருன்னு தெரியல கண்டுபிடிங்கன்னு சொல்லி கொடுக்க, நீங்கள் யாருன்னு கேட்க நான் கார் டிரைவருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம பாபு அந்த சேம் டைமிங்கில் கால் பண்ணுறாங்க. யாருக்கு? நம்மளோட இவர் இருக்கார் இல்லையா அரவிந்த், வருங்கால மாப்பிள்ளை, அவருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எங்கே இருக்கீங்க கேட்க, இப்படி தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்க வந்திருக்கேன்னு சொல்ல, இதை ஒட்டு கேட்டுறாங்க நம்மளோட நாகு. என்னது வெண்பாவா, இது அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்லிடுறாங்க மல்லிக்கிட்ட, அவங்க வெண்பா இப்படி தான் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க சொல்ல, இதை கேட்ட நம்ம மல்லி விஜய் கால் பண்ணி சொல்லிடுறாங்க, வெண்பா குட்டி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான்னு சொல்கிறது கால் பண்ணால் விஜய் மூணு முறையாகி கட் பண்ணி விட்டுறாருங்க. அதுக்கப்புறம் இவங்க மெசேஜ் போடுறாங்க, இப்படி தான் வெண்பா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்களா, போய் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு விஜய்க்கு ஒரே சந்தோஷம், குளு குளு குளுன்னு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நம்மளோட விஜயை நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வெண்பாவை விஜய் கூப்பிட்டு வந்துடுறாங்க. இதுதான் இப்போ கரண்ட் எபிசோடில் போயிட்டுருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பூந்தோட்டம் எப்படி அழகாக இருக்கா? பூ அறுத்துட்ருக்கோம், காக்கனா பூ. செம்ம பண்ணிங்க, கிளைமேட்டு வேறு லெவல், கோல்டு பிடிச்சிக்கிச்சு, அதனால தான் ஒழுங்காக பேச முடியல. சரி நம்மளுக்கு டாட்டா, சி பாய்.